ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். Welcome to tickling taste. புதினா இலைகள் இருந்தால் போதும், ஒரே இரவில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா எலிகளையும் தலை தெறிக்க ஓட வச்சிடலாம். அப்படிப்பட்ட ஒரு மருந்து தான் இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே செய்ய போகிறோம். காசு கொடுத்து கடையில் எதுவும் வாங்கி வைக்காமல் வீட்டிலேயே ரொம்ப சிம்பிளாக ஒரு 4 இன்க்ரீடியன்ட் வச்சு இந்த மருந்துகள் செய்ய போகிறோம். இந்த எலியார் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டாருன்னா என்ன பண்ணுவார் அப்படின்னாக்கா, நம்ம வீட்டில் இருக்க கேபிள்களை தான் ஃபஸ்ட்டு கடிச்சு எடுப்பார். அதே போல் பேப்பர்ஸ்லாம் கடிச்சு துப்பிட்டு இருப்பார். நம்ம பசங்க நோட் புக்லேருந்து, நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடுகள்லேருந்து இது எல்லாத்தையும் கடிச்சு வைப்பார். இவரை எப்படி நம்ம ஓட ஓட விரட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நாம் கடைகளில் சாப்பாடு வாங்கும்போது கிடைக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பவுல் எடுத்துக்கிட்டு அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கணும். கற்பூரம் மீடியம் சைஸாக 2 எடுத்துக்கிட்டு அதையும் பொடி பண்ணிவிட்டு இந்த மாவுலேயே சேர்த்துக்கணும். கோதுமை மாவு எலிகளுக்கு ரொம்ப பிடிச்சமானது. கோதுமை மாவு இல்லை அப்படின்னாக்க அரிசி மாவு இல்லைன்னா கடலை மாவு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரொம்ப முக்கியமான பொருளான புதினா இலைகள் 2 கொத்து எடுத்துக்கிட்டு இது போல் ஒரு பெஸ்டலில் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா ரஃப்பாக இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இந்த புதினாவுடைய வாசம் எலிகளுக்கு பெரிய எதிரிங்க. இது போல் அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி இன்னுமே நல்லா மையாக எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ இதுலேயே நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது அரைச்ச இந்த புதினா இலைகள் விழுத இந்த டப்பாலேயே நம்ம சேர்த்துக்கணும். கோதுமை மாவு எலிகளுக்கு ஈர்ப்பு தன்மையை கொடுக்கக்கூடியது. இதில் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த புதினா இலைகளும் அதே போல் கற்பூரமும் என்ன செய்யும் அப்படின்னாக்க அதோடைய வயிற்றுக்குள்ளே போய் ஒரு விதமான இன்டைஜஷனை ஏற்படுத்துங்க. இப்போது கடைசியாக இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மருந்துக்கு நம்ம வீட்டிலே எலிகள் செத்து போயிருமா அப்படின்னு கேட்டாக்க இல்லைங்க. இதை சாப்பிட்டுட்டு எலிகள் என்ன செய்யும் அப்படின்னாக்க நம்ம வீட்டை விட்டு தலை தெறிக்க வெளியே ஓடி போயிடும். இப்போது இந்த மாவை நம்ம ஒரு உருண்டையாக்கிட்டு இதை இன்னுமே ஒரு சின்ன சின்ன பால்ஸாக உருட்டிக்கணும். நான் இன்னைக்கு 5 பால்ஸ் அளவுக்கு உருட்டி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு நீங்கள் 6லேருந்து 8 வரையும் இதில் நம்ம சின்ன சின்ன பால்ஸாக உருட்டிக்கலாம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இந்த பால்ஸ், இந்த உருண்டைகள் வந்து குழந்தைகள் கையில் பற்றாமல் கொஞ்சம் பார்த்து நிதானமாக நம்ம கேர்ஃபுல்லாக வைக்கணும். இப்போ நாம் தயாரித்த இந்த பால்ஸை வச்சு நம்ம எலிகளை ஓட ஓட விரட்டலாம். வாங்க இதை எங்கெல்லாம் நம்ம வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை முக்கியமாக நம்ம வாஷிங் மிஷின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாஷிங் மிஷினுக்கு அடியில் ஒரு உருண்டையை போட்டு விட்டுருங்க. ஏன்னா வாஷிங் மிஷினை அடிக்கடி போய் கடிச்சு கொதறி அந்த ஒயர்லாம் பார்த்திங்கன்னா வீணாக்கிறோம். அதனால அவசியம் வந்து வாஷிங் மிஷினுக்கு அடியில் உள்ள நல்லா குழந்தைகள் கைப்படாமல் போட்டு விட்டுருணுங்க. அதே போல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சோஃபா, ரொம்ப தனிவான சோஃபா இருந்தாலும் சரி, இல்லை நல்லா மேலாக்க இருக்கக்கூடிய சோஃபாவாக இருந்தாலும் சரி, அந்த சோஃபாவுக்கு அடியில் நல்லா போட்டு விட்டுருங்க. நாம் இதெல்லாம் செய்யும்போது அவசியம் குழந்தைகள் இதை பார்க்காம இருக்கணுங்க. பார்த்தாங்கன்னா அவங்க பார்த்திங்கன்னா கையை விட்டு எடுத்துருவாங்க. அதே போல் நம்ம ஜன்னல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஜன்னல்லையும் வச்சு விட்டுருங்க.
நிறைய சமயங்களில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த ஜன்னல் வழியாக துள்ளி குதிச்சு உள்ளே வந்துடும். இன்னுமே நம்ம பால்கனி, அந்த பால்கனிலையும் ஒன்று வச்சு விட்டுருங்க. இன்னும் நம்ம வீட்டில் ஆசை ஆசையாக வளர்க்கக்கூடிய செடிகள், இந்த செடிகளுக்கு பக்கத்தில் வந்து இதை பிச்சு கடிச்சு சாப்பிட்றதுமே அது வேலையாக இருக்கும். அது பக்கத்துலேயும் ஒரு உருண்டையை போட்டு விட்டுருங்க. இந்த உருண்டையை இந்த எலி மகாராஜா வந்து சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னாக்க அவர் வயிற்றுக்குள்ளே ஒரு விதமான செரிமான கோளாறு ஏற்பட்டு அதனால் அவர் என்ன செய்வார் அப்படின்னாக்க நம்ம வீட்டை விட்டு வெளியே போயிடுவார். அவருக்கு வந்து அன்கான்ஷியஸ் ஆயிரும், அதாவது வந்து ஒரு மயக்க நிலைக்கு சென்றுவார். இது வந்து அவசியம் எலிகளை கொல்லக்கூடிய மருந்து கிடையாது, எலிகளை வந்து விரட்டக்கூடிய மருந்து. ஏன்னா எலி வந்து நமக்கு வந்து செத்து போச்சு அப்படின்னாக்கா நம்ம வீட்டுக்குள்ளே எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்து ரொம்ப பார்த்திங்கனாக்கா ஸ்மெல்லாக இருக்கும். அப்படி இல்லாமல் இந்த மருந்து பார்த்திங்கனாக்கா எலிகளை வந்து நம்ம வீட்டை விட்டு ஓட வச்சிரும். இந்த மருந்தை சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த எலிகள் என்ன பண்ணும் அப்படின்னா தன்னுடைய மூட்டை முடிச்செல்லாம் கட்டி கொண்டு நம்ம வீட்டை விட்டு வெளியே போயிருங்க. அவசியம் நீங்கள் இந்த ட்ரிக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ரொம்ப முக்கியமானது புதினா இலைகள், இதை சேர்க்காம விட்டுறாதீங்க. இந்த மருந்தை ரெடி பண்ணி வச்சு உங்கள் வீட்டில் என்ன எஃபெக்ட் வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. Thank you for வாட்சிங்.